ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, என்ன தான் வந்து cutting video stitching video upload பண்ணாலும் நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, எனக்கு இதில் மிஸ்டேக் வருது, அதில் மிஸ்டேக் வருது, எனக்கு கட்டிங் தெரியலை, எனக்கு வரலைன்னு ரொம்ப பாவம் கஷ்டமாக எனக்கு இருக்குது அந்த மெசேஜ்லாம் பார்க்குறப்போ. ஸோ அவங்களுக்காக ஒரு கிஃப்டட் வீடியோவாக தான் இது இருக்கும். இந்த ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் பார்த்திங்கன்னா சிங்கிள் டாட் ப்ளவுஸு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு இப்போது. College wear, office wear, daily wear அப்படின்னு நிறைய பேர் இந்த மாதிரியான சிங்கிள் டாட் ப்ளவுஸை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க வித்தவுட் பட்டி. என்னடா ப்ளவுஸ் வந்து வித்தவுட் பட்டியா அப்படின்னு யோசிப்பீங்க. ஆமாங்க, ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். சேம் டைம் வந்து பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இது ஈஸியாக வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் தான் இந்த ப்ளவுஸோட ஸ்டிச்சிங்கோட டைமிங்கு. நீங்கள் ரொம்ப ரொம்ப ஸ்லோ பண்ணிங்க ஸ்டிச் பண்ணிங்கன்னா கூட ஆஃப் அன் ஹவர் தான். நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே ஒரு கான்ஃபிடென்ட் வரணும், எனக்கு வந்து ஸ்டிச்சிங் தெரியும் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு கான்ஃபிடென்ட் லெவலை இன்க்ரீஸ் பண்ணிக்கணுன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த சிங்கிள் டாட் ப்ளவுஸை வந்து ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே எப்போவுமே நம்ம கிராஸ் பீஸ் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். அதுதான் வந்து ப்ரொசீஜரு. நம்ம கிராஸ் பீஸ் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து பேக்கு, ஃப்ரண்ட்டு, ஸ்லீவ் அப்படின்னு நம்ம ஸ்டிச் பண்ணுவோம். அதே ப்ரொசீஜர் தான் இது. இதில் வந்து டாட்டும் பட்டியும் மட்டும்தான் டிஃப்ரெண்ட் வரும், மற்றபடி எல்லாமே சேம் தான். இப்போ நம்ம கிராஸ் பீஸ் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து பேக் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். பேக் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன்ல, ஸோ அதே அளவில் ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு தையல் போட்டு எடுத்துகிட்டு கீழே கார்னரில் வந்து கார்னர் தையலும் ஒன்று போட்டு எடுத்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. உங்களுக்கு கூட நீங்கள் இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி நீங்கள் வியர் பண்ணலாம். ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஒரே ஒரு சின்ன விஷயந்தான், இப்போ காலேஜ் வியர் அந்த மாதிரியான பசங்கன்னா நார்மலாக இருக்கிற மாதிரியே இந்த ப்ளவுஸஸ் வியர் பண்ணிங்கனாலே கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் மேரிடு, ஆஃபீஸ் வியர் அந்த மாதிரியாக இருக்க ஆளுங்க வந்து இந்த சிங்கிள் டாட் ப்ளவுஸ் வியர் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு உண்டான கரெக்டான பிரேஸ் வந்து நீங்கள் போடணும். இது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ஒரு நீட் லுக் இருக்கும். இப்போ பேக் பீஸ் ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டு பார்த்திங்கன்னா பட்டி இல்லைல்ல, ஸோ பேக் பீஸை வந்து நம்ம போட்டு எடுத்துட்டு பேக் பீஸ் மடித்து தைக்கிறத விட ஃப்ரண்ட் பீஸ் வந்து இன்னும் கூட நீங்கள் ஒரு 2 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா விடணும் மடித்து தைக்கிறதுக்கு. ஏன்னா இது பட்டி இல்லாத ப்ளவுஸ் இல்லை, ஸோ அந்த கீழே கார்னரில் வந்து பாட்டமில் அந்த ஃபிட்டிங் வந்து கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் வந்து அது டெய்லி வியருக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ நான் எக்ஸ்ட்ராவே நல்லா கிளாத்து விட்டுருக்கேன் பாருங்கள். எத்தனை மடிப்பு மடிச்சிருக்கேன் பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு 4 மடிப்பு மடிச்சிருக்கேன். அதாவது பட்டிக்கு நம்ம வந்து ஒரு 4 inches to 4.5 inches நம்ம விடுவோம். அதே 4 இன்ச்சஸ் தான் விட்டுருக்கேன். ஆனால் பட்டி கட் பண்ணல, டேரெக்டாக மடித்து தைக்கிறேன். இவ்வளோ தான் டிஃப்ரெண்ட்டு அந்த ப்ளவுஸ்க்கும் இந்த ப்ளவுஸ்க்கும்.
பாருங்கள், ரெண்டு ஷேப்லேயுமே நான் வந்து கீழே கார்னரில் ஒரு 4 ஃபோல்டிங் வரா மாதிரி மடித்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையலும் கார்னர் தையலும் போட்டுக்கிறேன். இந்த மாதிரி ஸ்டிப்பாக இருக்கும் போது வியர் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். எக்ஸ்ட்ரா த்ரெட்டு அந்த மாதிரி எதனா இருந்ததுன்னா அதை நீங்கள் அப்பயே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா, அதாவது கொக்கி பக்கத்தில் இருந்து ஒரு 3 to 3.5 inches, கொஞ்சம் வெயிட் இருக்காங்கன்னா 3.5 இன்ச்சஸ் விட்டுக்குங்க. லீனாக இருக்காங்க, ஒரு காலேஜ் வியர் பொண்ணுக்கு தான் நான் ஸ்டிச் பண்ணுறேன், லீனாக தான் இருப்பாங்க அப்படின்ற பட்சத்தில் 3 இன்ச்சஸ் விட்டுக்குங்க. 3 இன்ச்சஸ் கேப்பில் ஹைட்டு பார்த்திங்கன்னா அதே 3 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இந்த 3 inches to 3.5 inches மட்டும்தான் லென்த்து மாறுமே வழிய ஹைட்டு வந்து 3 இன்ச்சஸ் எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கும். அது காலேஜ் வியர் லீனாக இருக்க பொண்ணுக்கும் பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் வெயிட்டாக இருக்காங்க, ஆஃபீஸ் வியர், மேரிடு அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், ஷேப் நான் ஃபினிஷ் பண்ணிட்டேன். ஸ்லீவு வந்து நான் ஒரு முறை அளவு ப்ளவுஸ் வச்சு ஹைட்டு கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கிறேன். செக் பண்ணி எடுத்துட்டு சேம் அதே மாதிரி பாட்டமில் நம்ம ஆஸ் யூஷுவல் நார்மல் ப்ளவுஸ்க்கு மடித்து தைப்போம்ல, அதே மாதிரி மடித்து தைச்சிட்றேன் ரெண்டு ஸ்லீவ்லேயுமே. ரொம்ப ரொம்ப சிம்பிள். நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் எனக்கு ஷேப் வரலை, எனக்கு ஸ்லீவு வரலை, எனக்கு ப்ளவுஸே சொதப்பிடுச்சு, நான் வந்து இன்னொருத்தவங்க ப்ளவுஸை நான் வேஸ்ட் பண்ணிட்டேன், நான் இனி டைலரிங் பண்ண மாட்டேன் அப்படின்லாம் எனக்கு கமெண்ட் வந்தது. எனக்கு வந்து எப்படி அந்த கமெண்ட்டை வந்து பின் பண்ணுறது அப்படின்றது மாதிரி தெரியல. ஏன்னா ஒரு ஒரு விஷயம் நானே வந்து யூடியூப்பு எப்படி வீடியோஸ் போடுறது அப்படின்றது எனக்கு யாரும் சப்போர்ட் கிடையாது. நான் எல்லாமே நான் வந்து வேறு ஒரு வீடியோஸ் இந்த யூடியூப் பற்றி போடுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரியான வீடியோஸ் பார்த்து தான் நான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அது பின் பண்ணுறது எப்படின்னு தெரியலை. ஸோ இல்லைன்னா உங்களுக்கு அந்த கமெண்ட்டை பின் பண்ணி காமிப்பேன். அவ்வளோ கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ யோசித்தேன் என்ன பண்ணலாம் இவங்களுக்கெல்லாம் அப்படின்றத யோசித்து தான் இந்த ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், ஃப்ரண்ட்டு பேக்கு ஃபினிஷ் பண்ணி எடுத்துட்டோம். ஜஸ்ட்டு 5 மினிட்ஸ் தான் ஆச்சு, ஃபினிஷ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ ஷோல்டர் வந்து நம்ம ஜாயின் பண்ணுறோம். ஓகேவா? இப்போ உங்களுக்காக நான் வீடியோ வந்து ஸ்லோ பண்ணியிருக்கேன், ஸ்லோ பண்ணி காமிச்சிருக்கேன். ஸ்டிச்சிங்கு மிஷின் போகிறதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம். வீடியோ வந்து ஸ்லோ பண்ணி காமிச்சிருக்கேன். நீங்கள் வந்து வேகமாக தைக்கிற ஆளாக இருந்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
எத்தனை பேருக்கு இந்த மாதிரியான சிங்கிள் டாட் ப்ளவுஸு நான் சொல்லி கொடுக்கறது பிடிச்சிருக்கு, இல்லை இந்த மாதிரி வந்து ஒரு ப்ளவுஸ் இருக்கிறது இப்போ தான் எனக்கு தெரியும், யூஸ்ஃபுல்லாக இருக்குது, நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு யாராவது இருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ரீசன்ட் டைம் பார்த்திங்கன்னா ஒரு 1 வீக் வந்து நம்மளுடைய சேனலில் வீடியோஸ் வந்திருக்காது. ரொம்ப எப்படி சொல்கிறது, எக்ஸ்ட்ரீமாக உடம்பு சரியில்லை, ஃபீவர் கிடையாது, எதுவும் கிடையாது, ஆனால் full body pain, throat infection மாதிரி இருந்தது. ஸோ வாய்ஸ் கொடுக்க முடியாத பட்சத்தில் வீடியோ எடுத்து என்ன பயன்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ எதுவுமே எடுக்கலை. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இந்த வீடியோவில் வாய்ஸ் எதுனா கொஞ்சம் இருந்ததுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி எடுத்துட்டேன். எக்ஸஸாக இருக்க கிளாத்து த்ரெட்டு எல்லாமே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்லீவ் வந்து நான் ஜாயின் பண்ணுறேன். ஓகேவா? இது வந்து ஒரு pure cotton blouse. So lining கிடையாது, வித்தவுட் லைனிங் தான் இது. இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஒரு 32 சைஸ்க்கு தான் நான் ஸ்டிச் பண்ணுறேன். உங்களுக்கு ஸ்டிச்சிங் அப்போவே தெரியும், ரொம்ப ரொம்ப லீனாக இருப்பாங்க அவங்க. ஒரு 1/4 இன்ச்சு இல்லை 1/2 இன்ச்சு நீங்கள் எவ்வளோ இடம் விடுவீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஸ்லீவ் வந்து அதே கைடு அளவுக்கு ஃபுல்லாகவே வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்லீவ் பொறுத்த வரைக்கும் 2 தையல் போடணும் கம்பல்சரி. சிங்கிள் தையல் போட்டிங்கன்னா அது வந்து கண்டிப்பாக பிச்சுட்டு வந்துடும். ஸோ பழகும் போதே பார்த்திங்கன்னா ப்ராப்பராக பர்ஃபெக்டாக பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டு ரெண்டு தையல் போடணும். ஒரு சில பேர் அவசரத்தில் சிங்கிள் தையல் போடுவாங்க. நிறைய பேரை பார்க்குறேன், ஷோல்டரில் பேக் சைடு தையல் விட்டுலாம் இருக்குது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ நார்மலாக நானும் டைலரிங் கற்றுக்கிறதுக்கு முன்னாடி ஓ தையல் விட்டுடுச்சு பிரிக்கணும் அப்படின்ற மாதிரி மைண்ட் செட்டில் அப்படியே போயிடுவேன். பட் ஒரு டைலராக ஸ்டிச்சிங் பழகுனதுக்கு அப்புறம் வந்து ரொம்ப ரொம்ப ஃபீலாக இருக்குது. எப்படி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்காங்க, அவங்கள நம்பி தானே, அந்த டைலரை நம்பி தான் அவங்க துணி கொடுக்குறாங்க. அந்த துணி ஸ்டிச் பண்ணுறதுக்கு அவங்க காசு வாங்குறாங்க. ஆனால் எப்படி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருக்காங்க பாரு அப்படின்ற மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் ஒருத்தவங்கக்கிட்ட எந்த துணி வாங்கினாலும் ஃபஸ்ட்டு சொல்லிவிடுவேன் 5 டேஸ் ஆகும் அப்படின்னு. பொறுமையாக தான் பண்ணுவேன் நான், எப்போவுமே வேகமாக பண்ண மாட்டேன், பொறுமையாக பண்ணுவேன். ஆனால் என்னுடைய வேலை வந்து நீட்டாக இருக்கணும்னு நினைப்பேன். அது டைலரிங் ஆகட்டும், வீட்டு வேலைகளாகட்டும், என்னால் முடியலன்னா ஓகே அப்புறம் பார்த்துக்கலான்னு விட்டுருவேன். பட் ஒன்ஸ் செய்யணுன்னா அதை நீட்டாக செய்யணும்னு எதிர்பார்ப்பேன். பாருங்கள், 2 ஸ்லீவுமே நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப ஸ்லோவாக ஓட விட்டேன்னு நினைக்கிறேன் வீடியோஸை, ரொம்ப ஸ்லோவாக போகுது.
ஸோ இப்போ கொஞ்சம் வீடியோஸ் வந்து ஸ்பீடு பண்ணியிருக்கேன். ஏன்னா ரொம்ப ஸ்லோவாக பார்த்தா உங்களுக்கே போர் அடிச்சிடும். அடுத்தடுத்து என்ன பண்ணுறதுன்றதை நீங்களே ஸ்கிப் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சிடுவீங்க. ஸோ நானே ஸ்பீடு வந்து அதிகப்படுத்திட்டேன். புரியலன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லித்தரேன். ரெண்டு ஸ்லீவும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா கிராஸ் பீஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்க போகிறோம். கிராஸ் பீஸ் வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த நெக்கோட ரவுண்டுக்கு கரெக்டாக இருக்கா, கிளாத்து மீறுதா, மீந்ததுன்னா பரவாயில்ல, பத்தாமல் போயிடுச்சுன்னா நடுவில் நீங்கள் ஜாயின் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ ஒன்ஸ் வந்து நீங்கள் செக் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கிராஸ் பீஸ் வந்து ஸ்டிச் பண்ணி எடுங்க. கால் கைடு அளவுக்கு ஸ்ட்ரெயிட்டாக அதே ஒரே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா கிராஸ் பீஸு ஐப்பட்டி ஊக் பட்டி நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம கிராஸ் பீஸ் வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். இல்லைன்னா பார்த்திங்கன்னா ஐப்பட்டி ஊக் பட்டி நீங்கள் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கிராஸ் பீஸ் வச்சிங்கன்னா அந்த ஐப்பட்டி இடத்துல பார்த்திங்கன்னா நீங்கள் கார்னரில் மடித்து தைக்கக்கூடாது, அவ்வளோதான். ஒரு சில பேர் வந்து மறந்து போய் மடித்து தைச்சிருவீங்க. அப்போ அந்த டைமில் என்ன ஆகும்னா அந்த கொக்கி மாட்டுற இடத்துல ரொம்ப கனமாக ஆகிடும். ஸோ அதை கரெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு வேலையாகிடும். ஸோ எப்போவுமே நல்லா தெரிஞ்சுக்குங்க, ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவு. ஸோ இது எல்லாமே நம்ம ஸ்டிச் பண்ணி ஜாயின் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அடுத்த வேலை கிராஸ் பீஸ் ஸ்டிச் பண்ணணும். அதுக்கு அடுத்து தான் வந்து ஐப்பட்டி ஒக் பட்டி. ஸோ கொக்கி ஃபினிஷ் பண்ண உடனே single dot blouse ready. So பாருங்கள், கிராஸ் பீஸ் வந்து நான் ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அப்படியே லைட்டாக ஒரு இன்ச்சு மடித்து நார்மலாக ஒரு தையல் போட்டி எடுத்துகிட்டு அதை அகைன் வந்து இன்னொரு மடிப்பு மடித்து கால் கைடு அளவுக்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு தையல் போட்டி எடுத்துக்கணும். இது மாதிரி எடுத்திங்கன்னா கிராஸ் பீஸ் வந்து ரெடி. கிராஸ் பீஸ் வந்து உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு தெரியலை, எனக்கு கொஞ்சம் கிளியராக போடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக அது வந்து தனியாக உங்களுக்கு ஒரு வீடியோவாக போடுறேன். ஏன்னா கிராஸ் பீஸ் வந்து ரொம்ப ரொம்ப மெயினு, இழுக்கக்கூடாது. இல்லைன்னா நெக் வந்து உங்களுக்கு பேக் சைடு வந்து கொஞ்சம் க்ராஸாக போயிடும். நெக்கு ஷேப் வந்து க்ராஸாக போயிடுச்சுன்னா வியர் பண்ணும் போது நல்லா இருக்காது. கஸ்டமர் அதோடு ஓடிடுவாங்க, நம்மக்கிட்ட திரும்பி வரமாட்டாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஐப்பட்டி ஊக் பட்டி வந்து ஜாயின் பண்ண போகிறேன். ஐப்பட்டி ஊக் பட்டி ஜாயின் பண்ணுறதெல்லாம் சேம் நம்ம நார்மல் ப்ளவுஸில் எப்படி ஸ்டிச் பண்ணுறோம் ஸோ அதே சேம் தான். ஐப்பட்டி பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிளாத்தை எக்ஸ்ட்ரா விடணும். ஏன்னா கொக்கின்னு மாட்டும் போது நடுவில் வந்து நம்மளுக்கு ஸ்கின் வெளியே தெரியக்கூடாது. ஸோ எக்ஸ்ட்ரா நடுவில் நல்ல ஒரு இன்ச்சு பக்கம் இருக்க மாதிரி நீங்கள் ஐப்பட்டி வந்து ஸ்டிச் பண்ணணும். கொக்கி பக்கம் வந்து அப்படி கிடையாது. அந்த என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதே மெஷர்மெண்ட்டில் மடித்து தைச்சிடணும், அவ்வளோதான். ஸோ இதை பற்றியும் உங்களுக்கு டீட்டெயிலாக வேணும்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஐப்பட்டி உக்பட்டி மட்டும் நான் தனியாக ஒரு ஸ்டிச்சிங் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். நிறைய பேர் பார்த்திங்கன்னா பிரின்சஸ் கட் கேட்குறீங்க, அப்புறம் வந்து ஃப்ராக்கு அந்த மாதிரியெல்லாம் கேட்குறீங்க.
ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி ரியலி ரியலி சாரி. இப்போது பிரின்சஸ் கட்டு இல்லை அந்த ஃப்ராக் ஆகட்டும், நம்ம வியர் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் ஒரு பிட்டே எடுத்து உங்களுக்கு கட்டிங் பண்ணி ஸ்டிச்சிங் பண்ணி காமிச்சிருவேன். பட் நானாகட்டும் என்னுடைய சர்க்கிள் ஆகட்டும் அது வியர் பண்ணுறது கிடையாது. அதனால தான் நான் அதை வந்து கொஞ்சம் டிலே பண்ணிகிட்ருக்கேன். கண்டிப்பாக கஸ்டமர் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். சேம் டைம் பார்த்திங்கன்னா இப்போ எதுவும் ஃபெஸ்டிவல் இல்லாததுனால எல்லாமே நார்மல் ப்ளவுஸு, லைனிங் ப்ளவுஸ் இப்படி தான் வந்துட்டுருக்கு. நார்மல் காட்டன் சுடிதார் இப்படி தான் வந்துட்டுருக்கு. ஃபெஸ்டிவல் டைமு இந்த தீபாவளி, பொங்கல், முகூர்த்தம் இந்த மாதிரியான டைமிங்லாம் வரும்போது தான் ஒர்க்கிங் ப்ளவுஸ் எல்லாமே நிறையா வரும். அந்த இன்னொரு விஷயம், அந்த ஒர்க்கிங் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வரும்போது என்னால் வீடியோஸ் எடுக்க முடியல, அதுதான் மெயின். ஏன்னா நார்மல் ப்ளவுஸே நான் நாள் எடுப்பேன், இல்லை ஒர்க்கிங் ப்ளவுஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் பிடிக்கும். ஸோ அதனால் என்னால் வீடியோஸ் எடுக்க முடியல. பட் கண்டிப்பாக ஃப்யூச்சரில் நம்மளுடைய சேனலில் ஒன் பை ஒன்னாக வீடியோஸ் வரும். இப்போ பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு வீக்கில் வந்து ஒரு மேக்ஸி ஸ்டிச்சிங் வந்திருக்கு. மேக்ஸி வந்து ஃபுல் சர்க்கிளில் வீடியோ அப்லோட் பண்ணுவேன், மறக்காமல் பாருங்கள். ஐப்பட்டி உக் பட்டி ஸ்டிச் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அந்த ரெண்டு கிளாத்துமே ஈக்குவலாக கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணி எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்து, எக்ஸ்ட்ரா இருக்க த்ரெட்டு எல்லாமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து ப்ளவுஸு சைடு ஜாயினிங் பண்ணி எடுத்து ஃபினிஷ் பண்ண வேண்டியது தான். சைடு ஜாயினிங் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான மெத்தட் இதில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு பேக் சைடு ஹிப்பு பக்கம் ரெண்டாக ஃபோல்டு பண்ணி வச்சுட்டு அளவு ப்ளவுஸில் ரெண்டாக ஃபோல்டு பண்ணி என்ன அளவு வருதோ அதை மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரைட் சைடு, ஐ மீன் வந்து ஐப்பட்டி பக்கம் உள் பக்கமாக திருப்பினீங்கன்னா ஐப்பட்டி பக்கம் வரும். அந்த பக்கம் வந்து கிளாத்தை இந்த மாதிரி வச்சுட்டு ஹிப்பு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ரெடி அளவில் ஹிப்பு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆம்கோல் அளவு ப்ளவுஸை வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்கோல் மார்க் பண்ணிவிட்டு ஸ்லீவோட எட்ஜு அந்த இடத்துல நீங்கள் கரெக்டாக ஒரு மார்க்கிங் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 3 மார்க்கிங் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஸ்கேலில் ஒரு தையல் போட்டு எடுத்துகிட்டு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். இந்த மாதிரியான சைடு ஜாயினிங் பண்ணிங்கன்னா உண்மையாகவே சொல்கிறேன் பர்ஃபெக்டாகவும் இருக்கும், உங்களுக்கு வேலையும் ஈஸி. நிறைய பேர் சைடு ஜாயினிங்கே ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிறாங்க, அதுதான் எனக்கு புரியல. ப்ளவுஸோட ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவ் எல்லாம் பர்ஃபெக்டாக வந்து வளைவெடுத்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிட்டீங்க. சைடு ஜாயினிங் ஒரு விஷயமே கிடையாது. அப்படி ஒரு வேளை உங்களுக்கு சைடு ஜாயினிங்கில் தான் மிஸ்டேக் வருது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலில் சைடு ஜாயினிங் எப்படி பண்ணுறது அப்படின்ற மாதிரி தனியாகவே ஒரு வீடியோஸ் போட்டிருக்கேன். ஏன்னா அது வந்து ஒரு சில பேர் கஷ்டமாக எனக்கு கமெண்ட்டில் சொன்னாங்க, ஷேப் சரியாக வரமாட்டேங்குது, சைடு ஜாயின் பண்ணுற இடத்துல லூஸ் வருது, ஷேப்பில் லூஸ் வருதுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ பர்ஃபெக்டாக ஒரு ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங்காக வேறு லெவலில் இருக்கணும்னா சைடு ஜாயினிங்கை வந்து வீடியோவாக நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், அதை பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இப்போது மார்க்கிங் பண்ணது எல்லாமே ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாமே கட் பண்ணி எடுத்துகிட்டு சைடில் ஃபுல்லாக ஒரு 1/2 இன்ச்சு பக்கம் நான் அர்க்கத் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி அர்க்கத் பண்ணி விட்டிங்கன்னா அவங்க வியர் பண்ணும்போது ஸ்டிப்பாக இல்லாமல் கொஞ்சம் ப்ளவுஸ் வந்து வளைஞ்சு கொடுக்கும். அந்த மாதிரியான வளைஞ்சு கொடுத்ததுன்னா அவங்க டெய்லி வியர் பண்ணும்போது கம்ஃபர்டபுளாக இருக்கும். சிங்கிள் டாட் ப்ளவுஸ் வந்து நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பழகிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா வந்து உங்களுக்காக தான் யோசித்து என்ன பண்ணலாம். ஆக்சுவலி இந்த கஸ்டமர் பார்த்திங்கன்னா என்னுடைய ரிலேஷன் தான். அவங்க 3 டாட் ப்ளவுஸ் போடுறவங்க தான். அவங்கக்கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டு தான் நான் சிங்கிள் டாட் வந்து உங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணுறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு சிங்கிள் டாட் ஸ்டிச் பண்ணி கொடுத்து ஃபிட்டிங் நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். இதுக்கு முன்னாடியும் வந்து நான் சிங்கிள் டாட் ப்ளவுஸ் வந்து கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் சொல்லிட்டு வெறும் மியூசிக் மட்டும் போட்டு உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்பேன். அந்த ப்ளவுஸை அவங்க வியர் பண்ணி பார்த்தாங்க, கரெக்டாகவே இருக்குமா, இனிமேல் எனக்கு இது மாதிரியே ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்கம்மா அப்படின்னாங்க. என்னடா இது இப்படி சொல்கிறாங்க, ஹாப்பியாக இருந்தது. சரி எனக்கு நான் ஸ்டிச் பண்ணி பார்த்தேன், வேறு லெவலில் இருந்தது. ஸோ அதையே தான் உங்களுக்கும் இப்போ சொல்லித்தரேன். ஸோ இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுடைய ஒரு ஒரு கமெண்ட் அண்ட் லைக்கு தான் வந்து எனக்கு வந்து நான் தொடர்ந்து வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனலாக இருக்குது. நான் நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோ போடணும், நெக்ஸ்ட்டு வந்து என்ன வீடியோ போடணும் அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தென் ரீசன்ட் டைம் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ரொம்ப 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 thanks சொல்கிறேன். இப்போ வந்து பசங்க வீட்டில் இருக்கிறதுனால என்னால் கொஞ்சம் வீடியோஸ் போட முடியல, ரொம்ப ரொம்ப சாரி. ஸ்கூல் திறந்த உடனே நீங்கள் கேட்குற எல்லா வீடியோஸும் ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணுறேன். Thank you, bye.